அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, best laser dental clinic and braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு சுரேஷ் அவர்கள் இருக்காங்க. சார் வந்து Norwayல நம்ம மருத்துவமனைக்கு யூடியூப் பார்த்துட்டு பற்கள் இல்லாத பற்களை கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கடவாய் பற்கள் மட்டும் கட்டணும் அப்படின்னு வந்திருந்தாங்க. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது அங்கே எலும்பு ரொம்ப கரைஞ்சிருந்தது. அவங்களுக்கு நம்ம மேல் தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு Implant முறையில ஃபிக்ஸடாக பற்கள் நம்ம ஐந்தே நாட்கள்ல கொடுத்துருந்தோம். கீழ்த்தாடையில இடது பக்கம் மட்டும் கீழ்த்தாடையில கடவாய் பற்கள் கட்டியிருக்கோம். சாரோட இந்த Implant பொறுத்துன அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். எனக்கு நான் யூடியூப் பார்த்துட்டு ஒரு கொஞ்சம் பயந்தான் வந்தேன் நான் உண்மையில். ஆனால் இவ்வளவு ஈஸியாக செய்வீனே அல்லது முடியுமென்று சொல்லி உண்மையில் நான் எதிர்பார்க்கல. அதாவது பல்லு கட்டுறாக்கள் இதை பார்த்தா வெகு சீக்கிரத்தில் கட்டுங்க, என்ன மாதிரி வெயிட் பண்ண வேண்டாம். நம்பர் ஒன். நம்பர் டூ, எனக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே ஃபுல் கோஆப்ரேட், ஈவன் சாப்பாடு கூட தந்து ஜூஸை குடிங்கோ குடிங்கோண்டு. So they are very helpful. மற்றபடி யாரும் செய்யலாம். நான் இங்கே வயசு கொஞ்சம் கூணாக்களையும் பார்த்துருக்கிறேன், யங்காக்களையும் பார்த்துருக்கிறேன். யாரும் வரலாம், யாரும் செய்யலாம். So my all best wishes.
Sir, உங்களுக்கு பல்லு இல்லாதப்போ அதனால என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருந்தது சார்? எங்க மெயினாக ரைட் சைடு. ம்.
எனக்கு ரெண்டு சைட்டும் இல்லாதபடியாக ஒன்றே சப்பி சாப்பிட இல்லாது.
ம்.
அப்போ நம்ம ஊரில் செய்கிற மாதிரி முயல் சாப்பிட்ட மாதிரி முன் பல்லெல்லாம் சாப்பிட்லாம்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அதான் அந்த மெயின் பிரச்சனையாக இருந்தது.
ம்ஹ்ம்.
அதனால தான் அது ரெண்டையும் கட்டுவோம்னு தான் வந்தேன் நான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
வந்து உங்கள் அட்வைஸை அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்பறம் தான் புரிஞ்சது எல்லாமே போச்சுன்னு.
ம்ஹ்ம். Implant பண்ண அப்போ உங்களுக்கு வந்து எப்படி இருந்தது சார்? இந்த பல்லு எடுக்கிறது, Implant ஃபிக்ஸ் பண்ணது, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
உண்மையில் அது ஒரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பல்லையும் பிடுங்கி, ஈவன் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லும்போது அவங்க என்னென்னடா ஒரு நாளில் பிடுங்கி மறுநாள் இப்படி இருக்கிறேன்ட்டு.
ம்ஹ்ம்.
ஸோ உண்மையில் அது எனக்கு எந்த பெருசாக நான் எதிர்பார்த்த வலி ஒன்றும் இருக்கையில்.
ம்ஹ்ம்.
அதுக்கு அவங்க ப்ராப்பராக தான் செய்கிறாங்க, சரியான முறையில். நானும் டென்டிஸ்ட்டை போயிருக்கிறேன். போய் நாலு நாளாக இப்படியே வச்சோன்னே தெரிஞ்சுக்கோ, ஐயோ அம்மா சீரா அண்டு. ஆனால் இதுதான்
ஓகே ஓகே சாருக்கு வந்து நம்ம இப்போ தற்காலிக பற்கள் வந்து பொருத்தியிருக்கோம். இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு அப்புறமா நீண்ட கால பற்கள் டியூரபிள் டீத் பொருத்துறதுக்காக சார் வந்து திரும்ப நார்வேலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்து வருவாங்க.
முக்கியமான ஒன்று. நான் இங்கே நோர்வேலேருந்து தனியாக தான் வந்தேன் நான். அப்போ டாக்டர், மற்ற டாக்டர்ஸ் எல்லோரும் கேட்டார், தனியாக வந்தீங்க ஓகேயா?
ம்.
So they are taking full care. நீங்கள் தனியாக வந்திருந்தா ஓகே, வலிக்குதா, இதண்டதா, ஏதாவது அடிங்க எனி டைம் அப்படி. அப்புறம் விடிய சிக்ஸ் டு எயிட் வரைக்குமே அவங்க அக்சசபிளாக இருக்கிறாங்க. So it's a great.
நிறைய பேர் வந்து அது வெளிநாடுகள்லேருந்து வர்றவங்க. நம்ம சில பேர் வந்து முத முறையாக வந்து இந்தியாவுக்காக சிகிச்சைக்காக மட்டுமே வராங்க. இங்கே கிளினிக் எப்படி இருக்கும், சிகிச்சை எப்படி இருக்கும், நம்ம எங்கே வந்து ஸ்டே பண்ணுவோம், தங்குவோம் அப்படின்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய பயம் இருக்குது. அவங்களுக்கு என்ன சொல்லுவோம் சார்?
அப்புறம் கிளினிக்கு கிட்டே இருக்கிறதுக்காக வேறு ஒரு ஹோட்டல் புக் பண்ணி, ஸோ அது ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். So I I feel safe, comfortable.
Thank you sir.
Thank you.